தி.மு.க அரசை கண்டித்து gobichetiypalayam த்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். பல்லாவரத்தில் பட்டியலின பெண் மீது தாக்குதல் நடத்திய தி.மு.க அரசின் மகன் மற்றும் மருமகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத தி.மு.க அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் தலைமையில் gobichetiypalayam த்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் பேசியதாவது:
பிறகு எங்கே ஆட்சி நடக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்குரிய இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சட்டஒழுங்கு தமிழ்நாட்டை, அதுவும் குறிப்பாக சத்தியமங்கலத்தை கெட்டுவிட்டது. அதை நான் சொல்வதற்கு காரணம், எல்லா காவல்துறை அதிகாரியை பற்றி நான் சொல்லவில்லை. நல்லவர் பல பேர் இருக்கிறார்கள், சில பேர் இன்றைக்கு எள்ளி நகையாடக்கூடியவர்கள் இருக்கிறார். நான் சொல்வதற்கு காரணம், அவர் போடப்பட்டிருக்க 21 பேர் கைது செய்யப்பட்டார் மாக்கப்பாளையம் இடத்தில். அந்த இடத்தை காணுகிற போது கோயில் பிரச்சனை. முதலில் தக்கார் வந்தார், அதற்காக 75 லட்சம் ரூபாய் செலவு செய்து கோயிலை கட்டினார். கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு திமுகவில் ஒரு தக்கார் போடுகிறார். ஊரே வேண்டாம் என்கிறது, ஆனால் மறுத்து போடுகிறார்கள், தக்காரும் வேண்டாம் என்கிறார். அதற்கு பிறகு காவல்துறையை வைத்துவிட்டு பூட்டை உடைத்து அங்கே ஆலயத்திற்கு பணி செய்வதற்காக வருகிறார். யாரும் வரவில்லை. ஆனால் ஊரே சேர்ந்து அந்த பூட்டை போட்டு விடுகிறார். அதில் ஒரு ரூபாய் கூட களவாடவில்லை, ரத்தம் சிந்தவில்லை. 506 செக்ஷன் 506 506 1. இது என்ன செக்ஷன்? கொலை முயற்சி, கொள்ளை. எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? வந்தார்கள் நீதிமன்றத்துக்கு, கேட்டார் நீதிபதி, இது என்ன செக்ஷன், எதற்காக நீங்கள் போட்டீர்கள், என்ன குற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, களவாடப்பட்டிருக்கிறதா, ரத்தம் சிந்தி யாராவது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறார்களா? இந்த செக்ஷனை தூக்கி எறிகிறேன் தூக்கி எறிந்தார். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், இதற்கெல்லாம் பாடம் போட்டுவதற்கு வருகின்ற 6ஆம் தேதி என்று கடம்பூரிலே பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு சரியாகவில்லை என்று சொன்னால் சத்தியமங்கலத்தில் மாபெரும் உண்ணாவிரதம் சாகும் வரை இங்கே நடைபெறும். இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். அந்த அதிகாரி மீது உரிய நடவடிக்கை துறை எடுக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் நாங்கள் குரல் எடுப்போம். எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், வேடிக்கை அல்ல, விவேகம் அல்ல. எதை செய்ய வேண்டும் என்பது காவல்துறையுடைய கடமை. காவல்துறை சரியான முறையில் gobichetiypalayam த்தை பொறுத்தவரை சிறப்பாக ஆற்றுகிறார்கள். அதற்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் சத்தியமங்கலம் தான் இப்படி சீர்கிட்டு இருக்கிறது. நான் சொல்வதற்கு காரணம், இந்த செக்ஷனே தப்பு.
காவல்துறையை பார்த்து நீதிபதி கேட்கிறார், இது என்ன அடிப்படையிலே 506 12 எங்கே போட்டீர்கள் கேட்டார். நான் பயிர் சிஸ்டம். நான் கேட்கிறேன், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் இது போன்ற காவல்துறை ஈடுபடுமையானால், சட்டஒழுங்கை பேணி காக்க வேண்டிய காவல்துறை தவறிவிட்டால் என்ன செய்வது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமா வேண்டாமா? இருக்கிற இன்றைக்கு பேசினாரே புரட்சி தலைவரை பற்றி பேசியவர் தான் இதற்கு உத்தரவு வழங்கியிருக்கிறார். நான் பார்த்துக் கொள்கிறேன், பவானி சாகர் சட்டமன்ற தொகுதியில் அவர் எவ்வளவு வாக்கு வாங்குகிறார் என்பதைத்தான் அதிமுக பார்க்க போகிறது. இங்கே டெபாசிட்டை இழக்க செய்வதுதான் அதிமுக நோக்கம். ஏன் ராஜா ராஜா என்ற பெயரையை மாற்றிவிட்டு ஊருக்கு செல்கிற நிலையை உருவாக்குவோம். நீ யாரை பார்த்து சொல்கிறாய்? புரட்சி தலைவர் எங்கே உதய துடிப்பு புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை வளர்த்தியவர், எத்தனை மக்களுக்கு பணியாற்றியவர், எத்தனை மக்களுடைய கண்ணீரை துடைத்தவர், எத்தனை தாய்மாருடைய தாகத்தை தீர்த்தவர். அவரை பற்றி கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை உங்கள் தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும். இனிமேலாவது இது போன்ற கருத்துக்களை சொல்வது தடுக்கப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய வேண்டுகோள். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எது வேண்டுமானால் எப்படி வேண்டுமானால் யார் வேண்டுமானால் பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆகையால் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் நம் பயணங்களை மேற்கொள்கிறோம், வெற்றி பயணங்களை மேற்கொள்கிறோம், நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். நியாயத்தின் விளைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் வருகிற நாடாளுமன்றத்தில் 40 நாம் பிடிப்போம் என்ற வரலாற்று.